இந்த அகண்ட பாரத தேசத்துல ஏகப்பட்ட அரசியல் கட்சிகள் இருக்கு. இதுல ரொம்ப ரொம்ப பாவப்பட்ட கட்சினா அது இந்த காங்கிரஸ் தான். இந்த பாக்ஸிங் பேக் மாதிரி எப்ப பார்த்தாலும் பாஜக காங்கிரஸை போட்டு அடிச்சுட்டே இருப்பாங்க. எப்பப்பெல்லாம் பாஜகவுக்கு போர் அடிக்குதோ அப்பப்பெல்லாம் இந்த காங்கிரஸை போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. எப்படி நம்முடைய மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள் இந்த காங்கிரஸை போட்டு பொளக்குறாங்களோ அதே மாதிரி இப்போ நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த காங்கிரஸை போட்டு பொல பொலன்னு பொளக்குறாரு. அண்ணாமலை அவர்கள் அக்ரெசிவ் பாலிடிக்ஸ் பண்ணி தானே நீங்க பாத்திருக்கீங்க. கலாய்ச்சி விட்டு பங்கமா கலாய்ச்சி விட்டு அரசியல் பண்றதை நீங்க பாத்திருக்கீங்களா? இன்னைக்கு நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். அடுத்ததாக தமிழ் படங்கள்ல ஒரு வசனம் ஒண்ணு வரும், அவன் பொருள் எடுத்து அவனையே போடுறதுன்னு. அதே மாதிரியான ஒரு சம்பவத்தை இப்போ நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் திமுகவிற்கு எதிராக பண்ணியிருக்காரு. ஒரு பக்கம் காங்கிரஸை போட்டு புழக்கிறாரு, இன்னொரு பக்கம் திமுகவை போட்டு புழக்கிறாரு. புழக்கிறதையே ஓவர் டைம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு நம்முடைய அண்ணாமலை அவர்கள். எந்த விவகாரத்துல திமுகவை வச்சு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத நாம தெளிவா பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த சவுக்கு சங்கர் விவகாரம் குறித்து தான் பார்க்க போறோம். சாரி சாரி இந்த டுபாக்கூர் டுபுக் சங்கர் விவகாரம் குறித்து தான் பார்க்க போறோம். இந்த டுபாக்கூர் டுபுக் சங்கர் வழக்குல நம்முடைய மாண்புமிகு நீதிபதி அவர்கள் ஒரு கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. உண்மையிலேயே அவருடைய கருத்தானது ரொம்ப ரொம்ப நியாயமான கருத்து தான். அதுல நமக்கு ஒரு சில கேள்விகள்லாம் இருக்கு, அதையும் நம்ம கேட்டுடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழி நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். டி ப்ரமோட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நீங்க கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது எம்எல்ஏவா இருக்கக்கூடிய ஒருத்தர் கவுன்சிலர் ஆனா எப்படி இருக்கும், அதுதான். இன்னமும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு படத்துல வடிவேலு அவர்கள் இன்ஸ்பெக்டரா இருப்பாரு. அதுக்கப்புறம் அவர் செஞ்ச சில கோமாளித்தனங்களால கான்ஸ்டபிளா மாறுவார் இல்லையா, அதுதான். உயர் பதவியில இருந்துட்டு அப்படியே படிப்படியா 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 கீழே இறங்கி வருது, மேல போறது கிடையாது, கீழே இறங்கி வருது. அதுதான் டி ப்ரமோட்னு சொல்லுவாங்க. அத மாதிரிதான் இப்போ நம்ம நாட்டுல இந்த காங்கிரஸ் கட்சியானது இருக்கு. அவங்க ஆட்சி பண்ற அந்த காலகட்டத்துல ரொம்ப அதுப்பா இருப்பாங்க, ரொம்ப மெதப்பா இருப்பாங்க, ரொம்ப ஆணவத்தோட இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாஜக ஆட்சிக்கு வந்தது. இப்ப காங்கிரஸோட நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும். பாஜக தலைவர்களுக்கு எப்பப்பெல்லாம் போர் அடிக்குதோ அப்பப்பெல்லாம் இந்த காங்கிரஸ் போட்டு பொல பொலன்னு பொழப்பாங்க. பாஜகவுடைய மேலிடம் இது மாதிரி எப்ப பார்த்தாலும் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அப்பெல்லாம் திமுகவை தான் போட்டு பொழப்பாரு, இப்ப என்னன்னா காங்கிரஸையும் போட்டு பொழக்கிறாரு. ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தமிழக காங்கிரசின் மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. தொடர்ந்து வெறுப்பு அரசியலை பேசுகிறார் மோடி. மோடி தொடர்ந்து வெறுப்பு அரசியலை பேசினாலும் தேர்தல் ஆணையம் எதுவும் செய்வது இல்லை. மோடி அமித்ஷா மன்னிப்பு கேட்காவிடில் பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடுவோம். தமிழ் மொழி மற்றும் தமிழர்கள் குறித்து பாஜக தொடர்ந்து இழிவாக பேசி வருகிறது. தமிழக காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இத மாதிரியான ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. இதுக்கு நான் பதிலடி தரேன்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒரு காரியம் பண்ணியிருந்தாரு பாருங்க. அதை பார்த்துட்டு நான் விடாம பத்து நிமிஷம் விழுந்து விழுந்து சிரிச்சேன். ஒத்த ட்வீட்ல ஒட்டுமொத்த காங்கிரஸோடைய மானத்தையும் நம்மள அண்ணாமலை அவர்கள் வாங்கிட்டாரு. எப்பவுமே நாம அண்ணாமலை அவர்களை அக்ரெசிவா பார்த்துதான் பழக்கம். ஆனா அண்ணாமலை அவர்கள் இப்படி காமெடியும் பண்ணுவாரா, இப்படி கலாய்க்கவும் செய்வாரா அப்படிங்கிறத நான் இப்பதான் பாக்குறேன். இது பாக்குறதுக்கு உண்மையிலேயே நல்லாவும் இருக்கு. நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க.
தமிழக பாஜக தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட போவதாக காங்கிரஸ் கட்சியின் தமிழக மாநில தலைவர் அறிவித்துள்ளதாக அறிந்தேன். எங்கள் அலுவலகம் வரவிருக்கும் தேதியை முன்பே அறிவித்தால் வரும் பத்து பேருக்கு உணவு ஏற்பாடு செய்ய வசதியாக இருக்கும். அதாவது வர்ற பத்து பேருக்கு உணவு ஏற்பாடு செய்யறதுக்கு வசதியா இருக்கும். வர போறதே பத்து பேர் தான். நீங்க முன்கூட்டியே தேதி சொல்லிட்டீங்கன்னா அந்த பத்து பேருக்கான உணவை நாங்க தயார் பண்ணி வச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் வரும் அனைவருக்கும் திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சி தமிழர்களுக்கு செய்த துரோகங்கள் குறித்த புத்தகமும் பரிசாக வழங்கலாம் என்று இருக்கிறோம். எப்படி திமுகவுக்கு காங்கிரசும் தமிழினத்துக்கே எதிரியாக விளங்குகின்றன என்ற காணொலியையும் அன்றைய தினம் சமூக வலைதளங்களில் பதிவேற்றவும் முடிவு செய்துள்ளோம். எனவே காங்கிரஸ் கட்சியின் தமிழக மாநில தலைவர் அவர்கள் எங்கள் மாநில தலைமை அலுவலகம் வரவிருக்கும் தேதியை மட்டும் முன்கூட்டியே தெரியப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காரு. என்னங்க இது, இப்படியாங்க போட்டு கலாய்ப்பீங்க? பாவம் காங்கிரஸ் ஆல்ரெடி அவங்க எப்பேற்பட்ட நிலையில இருக்காங்க, எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது மேற்கொண்டும் புண்படுத்துற மாதிரி இப்படி காங்கிரஸை போட்டு கலாய்க்கிறது பாக்குறதுக்கு உண்மையிலே ஜாலியா தான் இருக்குது. உண்மையிலே ஜாலியா தான் இருக்குது. ஏன்னா அவங்க ஆட்சி செய்த காலகட்டத்துல காங்கிரஸ் ஆடின ஆட்டம் அத மாதிரி விவகாரத்துல நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் அக்ரெசிவா பேசியிருந்தா கூட இந்த அளவு ரீச் ஆயிருக்குமா, இந்த அளவு மக்கள் கிட்ட இந்த விஷயம் போயிருக்குமா அப்படின்னு நமக்கு தெரியாது. இப்படி இறங்கி கலாய்ச்சி விட்டாரு பாருங்க, இது எல்லார்கிட்டயுமே போயிருக்கு. எல்லாரும் இதை பார்த்து பயங்கரமா இந்த காங்கிரஸை போட்டு கலாய்க்கிறாங்க. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இது மாதிரியான ஒரு பதிவு போட்டார் இல்லையா, இதுக்கு நான் பதிலடி தரேன்னு சொல்லி மறுபடியும் நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, வாண்டடா ஒரு விஷயத்த ஒண்ணு செஞ்சிருக்காரு. சார், நீங்க அமைதியா இருந்தா கூட இந்த அளவு அசிங்கப்பட்டிருக்க மாட்டீங்க, நான் பதிலடி தரேன், அண்ணாமலைக்கு நான் தரமான பதிலடி தரேன். நீங்க செஞ்ச காரியத்தினால இன்னமும் நீங்க அசிங்கப்பட்டு தான் இருக்கீங்க. செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. ஒடிசா மாநிலம் பூரி ஜெகநாதர், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். நாம முக்கியமான மேட்டருக்கு வந்துடலாம். வரும் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு தமிழக பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் பத்து பேர் கூட இருக்க போவது இல்லை. ஏனெனில் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மத்தியில் பாஜக ஆட்சியை இழந்த பிறகு இரண்டாயிரத்தி பதினான்கு வரை கமலாலயத்தில் பத்து பேர் கூட இருக்கவில்லை. பல ஆண்டுகளுக்கு இந்த அலுவலகத்தில் அப்போது மாநில அமைப்பு பொதுச் செயலாளராக இருந்த மோகன் ராஜுலு மட்டுமே இருந்தார். இந்த வரலாற்றை எல்லாம் அண்ணாமலைக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதெல்லாம் வரலாறு முடிஞ்சு போச்சு. பாஜகவிற்கு நாலு எம்பி கூட இல்லாத காலம் கூட இருந்திருக்கு. நீங்க இப்போ அதையும் கூட சொல்லிட்டு இருப்பீங்களா? அதே மாதிரி காங்கிரசும் இந்த நாட்டை பெரும்பான்மையான பலத்தோட, அசுர பலத்தோட இந்த நாட்டை ஆண்டிருக்காங்க. அது கூட வரலாறு தான். இப்போ அதை உங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியும். ஆனா அதால ஏதாச்சும் பிரயோஜனம் இருக்கா? இல்ல. நந்த முஞ்ச கதையை இப்ப பேசி என்ன பிரயோஜனம் சார்? ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு கமலாலயத்தில் எத்தனை பேர் இருப்பார்கள் என்பதை முன்கூட்டியே தெரிவித்தால் அவர்களுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் உணவு ஏற்பாடு செய்ய தயாராக இருக்கிறோம். அது மட்டுமல்ல, கடந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில் தமிழ்நாடு எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்பட்டது என்பது பற்றியும் மோடி ஆட்சியில் நடைபெற்ற ஊழல் முறைகேடுகள் பற்றியும் புத்தகம் வழங்க தயாராக இருக்கிறோம். சார் செல்வ பெருந்தகை சார், நீங்க இத மாதிரி பாஜக ஆட்சியில எப்படி ஊழலா நடந்திருக்கு, முறைகேடுகளா நடந்திருக்கு அப்படி மாதிரியான புத்தகத்தை தரேன்னு சொல்றீங்க இல்லையா? நீங்க புத்தகமா தரதை விட தயவு செய்து உச்ச நீதிமன்றத்துல பாஜகவிற்கு எதிராக வழக்கு தொடர்ந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். உண்மையாலே நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைனா அதன் மீது நடவடிக்கை எடுப்பாங்க. அதுல பாஜக முறைகேடுகள் ஊழல்கள் செஞ்சிருந்தாங்கன்னா அதுக்கான தண்டனையை அவங்க அனுபவிப்பாங்க. நீங்க புத்தகம் வெளியிடுறதுனால யாருக்கு என்ன லாபம்? இதே மாதிரிதான் ரஃபேல் விவகாரம் குறித்து இவங்க பேசிட்டு இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் காலகட்டத்துல. அப்ப என்னாச்சு? திரு ராகுல் காந்தி அவர்கள் பாஜகவுடைய பிரச்சார பெருங்கி திரு பப்புஜி அவர்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு வந்தாரு. மன்னிப்பு கேட்டுட்டு வந்தாரு. ஏதாச்சும் பிரச்சனை ஆனா போதும் உடனடியாக மன்னிப்பு கேட்டுருவாங்க, மன்னிப்பு மன்னிப்பு கேட்டுட்டு வந்துருவாங்க. சோ உங்ககிட்ட இதுக்கான ஆதாரங்கள், இந்த முறைகேடுகள் ஊழல்கள் இது குறித்தான ஆதாரங்கள் இருந்ததுன்னா தயவு செய்து பாஜகவிற்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போடுங்க. அதை விட்டுட்டு புத்தகம் தரேன், உணவு தரேன், இது மாதிரிலாம் பண்றதுனால யாருக்கு என்ன லாபம்? அந்த ஹோட்டலுக்காரனுக்கும் அந்த புத்தகத்தை பிரிண்ட் பண்றான் பாத்தீங்களா, அவனுக்கு தான் லாபம். மத்தபடி வேற யாருக்குமே சல்லி பைசா லாபம் கிடையாது. திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இப்படி சொல்லியிருக்காரு இல்லையா, இதுக்கெல்லாம் ஒரு படி மேல போயிட்டு தமிழக காங்கிரஸ் உடைய முன்னாள் தலைவர் திரு இளங்கோவன் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, எங்க கிட்டயும் சீப்பு இருக்கு, எங்களுக்கும் தலை இருக்கு, தலையில முடி இருக்கு, நாங்க தலைமுடிய கலைச்சு விட்டு மறுபடியும் சீவுவோம் அப்படிங்கிற மாதிரி வடிவேலு இந்த சந்திரமுகி படத்துல சொல்லுவார் இல்லையா, அதே மாதிரி இவர் என்ன பண்ணிருக்காரு, நாங்களும் சர்க்கஸ்டிக்கா பேசுவோம், நாங்களும் பாஜகவை கலாய்ப்போம், மறுபடியும் பாஜகவை நாங்க கலாய்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அவர் பேசின அந்த விஷயமானது இப்ப காங்கிரஸ்க்கே பேக் ஃபயரா இருக்கு. ஏன்னு தெரியலங்க, இந்த காங்கிரஸ்காரங்க பேசுற விஷயங்கள் எல்லாமே இப்படிதான் பிரச்சனை போய் முடிஞ்சிருது. அதுவும் கரெக்டா தேர்தல் காலகட்டங்களை இது மாதிரி குண்டக்க மண்டக்க பேசி பிரச்சனையில இவங்களே போய் மாட்டிக்கிறாங்க. திரு இளங்கோவன் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறதையும் தயவு செய்து பாருங்க.
ஆமாம், எங்களுக்கு நாங்கள் வந்தோம்னா எங்களுக்கு நான் வெஜிடேரியன் வேணும், எங்களுக்கு வந்து பீஃப் பிடிக்கும், அதெல்லாம் நான் வெஜிடேரியன் பீஃப் எல்லாம் பண்ணிடலாம். வந்து வரும்போது சொல்கிறோம், நீங்கள் பண்ணிடணும். ரெண்டு நாள் டைம் கொடுப்போம், அப்போ அவர் செஞ்சுட்டார்.
ரெண்டு நாள் எதுக்கு சார்? வரப்போற பத்து பேருக்கு வர பேர் வரப்போற பத்து பேருக்கு சமைக்க எதுக்கு ரெண்டு நாள் டைம்? நீங்க வரேன்னு சொன்னா போதும், ஸ்விக்கில ஆர்டர் பண்ணிட்டு போறாங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துட போகுது. எதுக்கு சார் ரெண்டு நாள் டைம் எடுத்துக்கிறீங்க? சரி அதை விடுங்க. ஏன் சார் உங்களுக்கு பீஃப் மட்டும் தான் வேணுமா? ஏன் இந்த போருக்கெல்லாம் வேணாமா? அதாவது உங்களுக்கு மாட்டுக்கறி தான் வேணுமா, இந்த பன்றிக்கறிலாம் வேணாமா அப்படிங்கிற மாதிரி நான் கிடையாதுங்க, நான் கேட்கல, நம்மளுடைய நெட்டிசன்கள் தொடர்ந்து கேட்டுட்டு வராங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய நெட்டிசன்கள் மட்டும் கிடையாதுங்க, இவர் பேசின இந்த விவகாரமானது இப்ப ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா வைரல் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா இவர் பேசின இந்த ஒரு விஷயத்த இங்கிலீஷ்ல சப்டைட்டில் போட்டு பயங்கரமா பரப்பி விட்டாங்க. வடக்கு நண்பர்கள், நம்மளுடைய வடக்கு நண்பர்கள், வடக்கு சங்கிகள், இவங்க எல்லாருமே இவர் பேசின இந்த பீஃப் விவகாரம், இந்த மாட்டுக்கறி விவகாரமானது இப்போ அங்க செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. உங்களுக்கே நல்லாவே தெரியும் இந்த மாட்டுக்கறி வச்சு எப்படி இவங்கெல்லாம் பாலிடிக்ஸ் பண்றாங்கன்னுட்டு. அதுவும் இந்த சனாதன தர்மம் குறித்து பேசினதுக்கு அப்புறமா அது எப்படி தேர்தல்ல ரிஃப்ளெக்ட் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். இப்ப பாருங்க, தேர்தல் நடக்கிற இந்த ஒரு காலகட்டத்துல தமிழக காங்கிரஸ் உடைய முன்னாள் தலைவர் திரு இளங்கோவன் அவர்கள் இத மாதிரி பீஃப் குறித்தெல்லாம் பேசியிருக்காரு. இது எந்த அளவு இம்பாக்டை ஏற்படுத்தி இருக்குன்னா, அந்த பக்கத்துல அந்த நார்த் இந்தியால எல்லாருமே காங்கிரஸை போட்டு கழுவி கழுவி ஊத்திட்டு வராங்க.
என்ன பண்றதுங்க, இந்த காங்கிரசினுடைய முதல் எதிரி அவங்களுடைய வாய் தான். அவங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம இத மாதிரி கண்டமேனிக்கு பேசிட்டு பிரச்சனையில போய் மாட்டிக்கிறாங்க. இவங்க இதுக்கப்புறமாவும் அமைதியா இல்லாம இதே மாதிரி தொடர்ந்து பேசிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ரெண்டு வருஷத்துல, இன்னும் சரியா ரெண்டு வருஷத்துல பாஜக எப்பவுமே சொல்லுவாங்க பாருங்க, காங்கிரஸ் முக்து பாரத்னு, அது நடந்துரும் போல. இது இப்படியே போச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் இருக்கவே இருக்காது போல. ஏன்னா ஆல்ரெடி இந்த தேர்தலே அவங்க நிறைய இடங்கள்ல நிக்கல, நிறைய இடங்கள்ல அவங்க நிக்கவே இல்லை. சோ அடுத்த மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சியே இருக்காது போல. காங்கிரஸ் கட்சி தோழர்களே, தயவு செய்து கொஞ்சம் பார்த்து பேசுங்க. ஏன்னா தேர்தல் நேரத்துல தான் நீங்க இதை மாதிரி பேசி மாட்டேங்கிறீங்க. சோ தயவு செய்து பேசுறதுக்கு முன்னாடி ஒண்ணுத்துக்கு நூறு முறை யோசிச்சுட்டு பேசுங்க. அடுத்ததாக பார்க்க போறது நம்முடைய திமுக பற்றி தான். வாக்குறுதிகளா பல விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் காலகட்டங்கள்ல திமுக கொடுத்திருந்தாங்க. அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினாங்களான்னா இல்ல, நிறைவேற்றல. சொன்னது ஒண்ணு செஞ்சது ஒண்ணு. இதுதான் திராவிட மாடல், இதுதான் திமுக அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளுடைய நெட்டிசன்கள் பயங்கரமா கலாச்சிட்டு வர வந்துட்டு இருக்காங்க. என்ன மேட்ருனா இதை கொஞ்சம் பாருங்க. வேலை விஷயமா தான் போறேன், ஏன் டிக்கெட் எடுக்கணும், எனக்கு ஒரே அரசு பேருந்தில் டிக்கெட் எடுக்க மறுத்த காவலர். காவலர்கள் இலவசமாக பயணிக்கலாம் என்ற எந்த உத்தரவும் இல்லை என போக்குவரத்து துறை விளக்கம். அதாவது இந்த காவலர் பாத்தீங்கன்னா அவருடைய வேலை விஷயமா, அதாவது அந்த அரசாங்க பணி விஷயமா அவரு கவர்மெண்ட் பஸ்ல ஏறி இருக்காரு. இத மாதிரி போலீஸ்காரங்க வந்து பாத்தீங்கன்னா டிக்கெட் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுவும் அவங்களுடைய வேலை விஷயமா போகும்போது அரசு போக்குவரத்துல நீங்க டிக்கெட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி நம்மளுடைய திமுக வாக்குறுதியா கொடுத்திருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்த நம்முடைய காவலர் அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா அந்த போக்குவரத்து துறை அந்த பஸ்ஸோட கண்டக்டர் பாத்தீங்கன்னா அதை மாதிரிலாம் எந்த ஒரு உத்தரவும் கிடையாது அப்படி மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்காரு. அதே விஷயத்தை தான் தமிழக போக்குவரத்து துறையும் சொல்லியிருக்காங்க. அரசுன்னு சொல்லிட்டு ஒரு ஐடி ஒண்ணு இருக்கும், அதுதான் அபிஷியல் ட்விட்டர் பக்கம். அதுல கூட பாத்தீங்கன்னா அவங்க அப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. இதை மாதிரிலாம் எந்த ஒரு உத்தரவும் அரசாங்கத்துல இருந்து வரல, சோ நீங்க கண்டிப்பா டிக்கெட் எடுத்துதான் ஆகணும் அப்படி மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அந்த கண்டக்டர் விடாப்படியா நின்று இருக்காரு. அதனால இந்த காவலர் என்ன பண்ணிருக்காரு, காசு கொடுத்து டிக்கெட் எடுத்து போயிருக்காரு. இந்த காவலர் பேசக்கூடிய விஷயங்களை அந்த கண்டக்டர் பாத்தீங்கன்னா வீடியோ எடுத்திருந்தாரு. அந்த வீடியோவை சோசியல் மீடியாலையும் போட்டிருந்தாரு. அது செம்ம வைரலா போச்சு. நிறைய பேர் விஷயம் தெரியாத நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தாங்க, காவல்துறைக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த காவலர்களே இப்படிதான், இவங்க எப்பவுமே இப்படிதான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தொடர்ந்து காவல்துறைக்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு உண்மையிலேயே விஷயம் தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா தெரிஞ்சிருந்ததுன்னா இது மாதிரிலாம் பேசியிருக்க மாட்டாங்க. விஷயம் தெரியாமையே காவல்துறைக்கு எதிராக பேசியிருந்தாங்க, போக்குவரத்து துறைக்கு ஆதரவாக பேசிட்டு வந்தாங்க. இதுல ட்விஸ்ட் என்னன்னா, நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் காவலருக்கு ஆதரவாக ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு. அண்ணாமலை அவர்கள் காவலருக்கு ஆதரவாக ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு. இந்த நியூஸ் கார்டை பாருங்க. காவலர் ஆறுமுக பாண்டி மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க கூடாது, காவலர்கள் பணிபுரியும் மாவட்டத்திற்குள் பேருந்துகளில் இலவச பயணம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்ட அறிவிப்பு போக்குவரத்து கழகங்களுக்கு தெரியப்படுத்தப்படவில்லை என்பது ஆச்சரியத்தை அளிக்கிறது அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்படி அண்ணாமலை அவர்கள் இதை மாதிரி காவல்துறைக்கு ஆதரவாக ஸ்டாண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா இந்த நெட்டிசன்கள், பாஜக காரங்க, முக்கியமா இந்த சங்கிகள் இவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அவங்களுடைய வாக்குறுதிகளா இருக்கும் இல்லையா, முக்கியமா இந்த காவல்துறை குறித்தான வாக்குறுதிகள், அதை எல்லாத்தையுமே பப்ளிஷ் பண்ணி பயங்கரமா வைரல் பண்ணி விட்டாங்க. அதுல ஒரு சில இமேஜஸ் எல்லாம் இங்க போடுறேன், அந்த விஷயத்தை பாருங்க. இருபது அந்த கட்டம் போட்டிருக்குல்லையா, அதை பாருங்க. காவலர் முதல் ஆய்வாளர் வரை தங்கள் அடையாள அட்டைகளை காண்பித்து பேருந்துகளில் தாங்கள் பணி செய்யும் மாவட்டத்திற்குள் பயணம் செய்யலாம். இதற்காக நவீன அடையாள அட்டை வழங்கப்படும். மேசையை தட்டும் ஒலி மாதிரி எப்போ சொன்னார்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த காலகட்டத்தில், அதாவது திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் இது மாதிரி பேசியிருக்காரு. அப்போ அங்க பதிவு செய்யப்பட்டதுதான் இது. அடுத்து பாருங்க, காவலர் முதல் ஆய்வாளர்கள் வரையில் அரசு பேருந்துகளில் இலவச பயணம், முதல்வரின் அறிவிப்புக்கு வரவேற்பு. இந்த செய்தி பாத்தீங்கன்னா ஹிந்து தமிழ்ல வந்திருக்கு. பதிமூணாம் தேதி செப்டம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அன்னைக்கு பப்ளிஷ் ஆயிருக்கு. அடுத்ததா இன்னொன்னு போடுறேன், நம்முடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காரு. இதுல உங்களுக்கு நான் அதை ஜூம் பண்ணியே காட்டுறேன். பணி செய்யும் மாவட்டத்திற்குள் பேருந்துகளில் இலவச பயணம். இது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவருடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்திலே போட்ட பதிவு. ஓகேங்களா? இந்த மாதிரியான இமேஜஸ்லாம் பயங்கர வைரலா போயிட்டு இருந்து அண்ட் ஆல்சோ இதை வச்சு மீம்ஸும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதையும் போடுறோம் பாருங்க. சொல்லுவோம் செய்ய மாட்டோம், இதுதான் திமுகவின் பாலிசி. காவலர்கள் பேருந்தில் இலவசமாக பயணிக்கலாம் என முதல்வர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சொன்னார். இன்று காவலர்கள் இலவசமாக பயணிக்க கூடாது என திமுகவின் போக்குவரத்து துறை சொல்கிறது. இத மாதிரிலாம் மீம்ஸ் போட்டு பயங்கரமா கலாய்ச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்ப தமிழகத்துல புதுவிதமான ஒரு பிரச்சனை ஒண்ணு போயிட்டு இருக்கு. ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு நடுவே சண்டை போயிட்டு இருக்கு. வேற யாருக்கும் கிடையாது, நம்முடைய தமிழக காவல்துறைக்கும் தமிழக போக்குவரத்து துறைக்கும், இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல தான் இப்போ சண்டை போயிட்டு இருக்கு. நம்முடைய தமிழக காவல்துறை என்ன பண்றாங்க, இந்த கவர்மெண்ட் பஸ் எல்லாம் ரூல்ஸா ஃபாலோ பண்ணாத கவர்மெண்ட் பஸ் எல்லாம் பிடிச்சி அவங்க மேல ஃபைன் போடுறாங்க. இதை பாருங்களேன். காவல்துறையினருக்கு அரசு பேருந்துகளில் இலவச பயணம் வழங்காததின் எதிரொலி நோ பார்க்கிங்கில் நிற்கும் அரசு பேருந்துகளுக்கு போக்குவரத்து காவலர்கள் அபராதம் விதித்து வருகிறார்கள். இது மட்டும் இல்லைங்க, இப்ப இதை செய்தியா வேற போட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய நியூஸ் சேனல்ஸ்ல இந்த செய்தியை நீங்க பார்க்கலாம். பொதுவா வக்கீலுக்கும் காவல்துறைக்கும் தான் ஆகாதுன்னு நம்ம பார்த்திருக்கோம், நிறைய படங்களையும் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இப்போ தமிழக காவல்துறைக்கும் தமிழக போக்குவரத்து துறைக்கும் ஆகல, ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடந்துட்டு இருக்கு. என்னத்த சொல்றது. நெக்ஸ்ட் நாம இந்த டுபாக்கூர் டுபுக் சங்கர் விவகாரத்தை குறித்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். இந்த டுபாக்கூர் டுபுக் சங்கருடைய பார்ட்னர் இந்த ரெட் பிக்ஸ் பிலிக்ஸ் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஜாமீன் கிடைச்சதா நான் செய்தியில பார்த்திருந்தேன். அது உண்மையா பொய்யான்னு தெரியல, பட் நான் செய்தியில பார்த்திருந்தேன். சரி, நாம இப்போ இந்த டுபாக்கூர் டுபுக் சங்கர் விவகாரத்துக்கு வரலாம். இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. முதல்வரை ஒருமையில் அழைத்துள்ளார், அதனை ஏற்க முடியாது. குண்டர் சட்டத்தை ரத்து செய்யக்கோரிய சவுக்கு சங்கர் மனு மீதான விசாரணையில் சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து. உண்மையாலே ரொம்ப நல்ல கருத்து. இதே மாதிரி டுபாக்கூர் டுபுக் சங்கர் முதலமைச்சர் அவர்களை மட்டும் கிடையாது, பிரதமரை பல மத்திய அமைச்சர்களை தரந்தாழ்ந்து விமர்சனம் பண்ணியிருக்கான். இத மாதிரியான கருத்தை நான் வரவேற்கிறேன். அண்ட் ஆல்சோ இந்த ஒரு நியூஸ் கார்டையும் தயவு செய்து பாருங்க.
முதல்வரை ஒருமையில் அழைப்பதை ஏற்க முடியாது, எதிர்காலத்தில் எப்படி நடந்து கொள்வார்? முதல்வரை ஒருமையில் அழைத்துள்ளார், இதை ஏற்க முடியாது, எதிர்காலத்தில் எப்படி நடந்து கொள்வார் என சவுக்கு சங்கர் உத்தரவாத மனு தாக்கல் செய்ய வேண்டும். சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய கோரி அவரது தாயார் தொடர்ந்த வழக்கை நாளைக்கு ஒத்தி வைத்தது உயர்நீதிமன்றம். சிறையில் தாக்கப்பட்டது தொடர்பாக தேசிய மனித உரிமை ஆணையம் விசாரிக்க உத்தரவிடக் கோரிய மனு மீதான விசாரணையும் நாளை தள்ளி வைப்பு. உண்மையாலேயே மாண்புமிகு நீதிபதி அவர்கள் சொன்ன இந்த கருத்தானது நூத்துக்கு நூறு சரியானதுதான், நியாயமானதுதான். இந்த டுபாக்கூர் டுபுக் சங்கர் மட்டும் கிடையாதுங்க, இவரை மாதிரியே நிறைய திமுக காரங்க, திமுகவுடைய ஆதரவாளர்கள் நிறைய பேரு விமர்சனம் அப்படிங்கிற ஒரு பெயர்ல நம்ம நாட்டுடைய பிரதமரை, நம்ம நாட்டினுடைய மத்திய அமைச்சர்களை, அதே மாதிரி பெருந்தலைவர்களை, சுதந்திர போராட்ட வீரர்களை விமர்சனம் பண்ற சொல்லிட்டு ரொம்ப கொச்சியா அருவருப்பால பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்முடைய கடவுள்களை குறித்து அவ்வளோ இழிவா அவ்வளோ கொச்சியால பேசியிருக்காங்க. அவங்க மேல நடவடிக்கை எடுங்க சொல்லிட்டு ஏதாச்சும் வழக்கு கொடுத்தோம்னா அவங்க மேல பெருசா நடவடிக்கை எடுக்கிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு தமிழக அரசின் மீது இருக்கு. இதை நாம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். உங்களுக்காக ஒரே ஒரு வீடியோ மட்டும் போடுறேன், இந்த விஷயத்தை அதை பாருங்க. இவர் யாருன்னா திமுகவை சேர்ந்த திரு தமிழன் பிரசன்னா இருக்கார் இல்லையா, அவரு முதலமைச்சர் பதவி குறித்து ஒரு விதமா பேசியிருப்பாரு. என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத பாருங்க.
சொன்னால் முதலமைச்சர்னா யாரு? முதலமைச்சர்னா யாரு? கொம்பா. போலீஸ் கண்ணெல்லாம் வச்சிருந்தா கொம்பா. எனக்கு வேலை செய்யறதுக்கு நான் நியமிச்சிருக்கிற முதல் வேலையாள் நீ. என்ன வேலையாள்? முதல் வேலையாள். என் வீட்டுல கக்கூஸ் அடைச்சிக்கிச்சு, என் வீட்டுல சாக்கடை அடைச்சிக்கிச்சு, யாரை கூப்பிடுறோம்? யாரை கூப்பிடுறோம்? கவுன்சிலரை கூப்பிடு, கவுன்சிலர் மேயரை கூப்பிடு, எம்எல்ஏவை கூப்பிடு, எம்எல்ஏ மந்திரியை கூப்பிடு, மந்திரி முதலமைச்சரை கூப்பிடு. என் வீட்டு சாக்கடை அடைச்சிச்சுன்னா சாக்கடை.
எங்க வீட்டு சாக்கடை அடைச்சிருந்தா அடைப்பு எடுக்கும் வேலையால் தான் முதலமைச்சர் இப்படிங்கிற மாதிரி தமிழன் பிரசன்னா இருக்கார் இல்லையா, இவரு கடந்த காலங்கள்ல, அதாவது அதிமுக ஆட்சி செய்யக்கூடிய அந்த ஒரு காலகட்டத்துல இப்படிலாம் பேசியிருக்காரு, இதை மாதிரிலாம் பேசியிருக்காரு. முதலமைச்சர் பதவி குறித்து என்னென்னலாம் பேசியிருக்காரு பாருங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போறது உண்மையிலே ரொம்ப ரொம்ப விசித்திரமான ஒரு செய்தி தான், நம்ம தமிழகத்துல நடந்த செய்தி தான். சென்னையில் பதினேழு பள்ளி குழந்தைகளை பதினேழு பள்ளி குழந்தைகளை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய விவகாரம், என்ஐஏ சோதனையில் சிக்கிய பாலியல் கும்பல். என்ஐஏ சோதனை பண்ணியிருக்காங்க, அதுல இந்த கேடு கெட்டவனுங்க சிக்கியிருக்கானுங்க. ஆளுநர் மாளிகை முன் பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் கைதான கருக்கா வினோத் வழக்கை என்ஐஏ விசாரித்து வந்தது. அதில் கருக்கா வினோத் தொடர்பை ஆராய்ந்த போது அவரை முந்தைய வழக்கில் ஜாமீனில் எடுத்தது நதியா என தெரிய வந்தது. இதையடுத்து கருக்கா வினோத்தை ஜாமீனில் எடுத்த நதியா வீட்டில் தேசிய புலனாய்வு முகமை சோதனை செய்தது. நதியாவிடம் பறிமுதல் செய்த செல்போன்களை ஆராய்ந்த போது பதினேழு சிறுமிகளின் புகைப்படங்கள், ஆபாச வீடியோக்கள் சிக்கியுள்ளன. சிறுமிகளை நதியா பாலியல் தொழிலில் தள்ளிய அதிர்ச்சி தகவல் என்ஐஏ அதிகாரிகளுக்கு தெரிய வந்துள்ளது.
இந்த கருக்கா வினோத் பற்றி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவரு நீட்டு எதிர்ப்பு போராளி அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள், நம்முடைய தமிழக ஊடகங்கள் பயங்கரமா ப்ரொமோட் பண்ணியிருந்தாங்க. இந்த நீட்டுக்கு எதிராக தான் இந்த கருக்கா வினோத் ஆளுநர் மாளிகை மீது இந்த பெட்ரோல் குண்டு வீசினா அப்படி மாதிரிலாம் இவங்க பேசிட்டு இருந்தாங்க. நீட்டுக்கு எதிராக இந்த கருக்கா வினோத். இந்த கருக்கா வினோத்தை வெளியே எடுத்த நதியா அப்படிங்கிற வழக்கறிஞர் என்ன பண்ணியிருக்காங்க, குழந்தைங்களை வச்சு, சின்ன சின்ன குழந்தைங்களை, கிட்டத்தட்ட பதினேழு குழந்தைங்களை வச்சு பாலியல் தொழில ஈடுபடுத்தியிருக்காங்க. என்னத்த சொல்றது, இந்த செய்தியானது இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. நிறைய பேர் இந்த விவகாரத்தை குறித்து தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்த செய்தி பாருங்க. மஞ்சுமல் பாய்ஸ் செய்த தவறு, அதற்கு தான் நோட்டீஸ் அனுப்பினோம், வழக்கறிஞர் சரவணன். இந்த சரவணன் யாருன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். திமுகவுடைய பேச்சாளர், அதாவது ஸ்போக் பர்சன். எல்லா டிபேட்ஸுமே திரு சரவணன் அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுவாரு. நம்முடைய லோக்கல் சேனல்ஸ்ல மட்டும் கிடையாதுங்க, நேஷனல் மீடியால கூட திமுக ஆதரவாக இவர் பேசிட்டு இருப்பாரு. இவரு திமுகவுடைய ஸ்போக் பர்சன் மட்டும் கிடையாது, இசைஞானி இளையராஜா இருக்கார் இல்லையா, அவருடைய வழக்கறிஞரும் கூட. இவர் தான் சமீப காலமா இசைஞானி இளையராஜாவுடைய பாடலை எந்தெந்த திரைப்படங்கள் எல்லாம் யூஸ் பண்றாங்களோ அந்த திரைப்படங்களுக்கு இந்த நோட்டீஸ்லாம் அனுப்பிட்டு வர்றாரு. இந்த காப்பிரைட் இஷ்யூலாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே இவர் தான் பாத்துக்கிறாரு. இவர் பண்ண அல்டிமேட்டான காரியம் என்னன்னா, இந்த சன் பிக்சர்ஸ்க்கு நோட்டீஸ் அனுப்புனாங்க இல்லையா, எந்த இந்த கூலி படத்துக்கு, ரஜினியோட கூலி படத்துக்கு நோட்டீஸ் அனுப்புனாங்க இல்லையா, அந்த நோட்டீஸ் அனுப்புனது வேற யாரும் கிடையாது, திமுகவுடைய ஸ்போக் பர்சன் திரு சரவணன் அவர்கள் தான் அனுப்பியிருக்காரு. இப்போ மறுபடியும் இந்த காப்பிரைட் இஷ்யூல இந்த மஞ்சுமல் பாய்ஸ் டீமுக்கும் அமைச்சிருக்காரு. அந்த பாட்டு ஒன்று வரும் பாத்தீங்களா, இளையராஜா அவருடைய பாட்டு. அந்த பாட்டை இளையராஜா அவருடைய பர்மிஷன் இல்லாம அவங்களுடைய படத்துல யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த படத்தினுடைய டீமுக்கு நம்முடைய சரவணன் அவர்கள் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. சூப்பர் சார் சரவணன் சார், உண்மையிலே நீங்க வேற லெவல் சார். அந்த பக்கம் நீங்க திமுக ஆதரவாக ஸ்போக் பர்சனா பேசுறீங்க, இந்த பக்கம் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு ஆதரவாக இது தாப்புல நம்முடைய ஓனரே இருந்தாலும் அவங்களுக்கு எதிராக காப்பிரைட்ஸ் நோட்டீஸ் எல்லாம் அனுப்புறீங்க. சூப்பர் சார், உண்மையிலேயே சூப்பர் சார். அடுத்ததாக இந்த நியூஸ் கடை பாருங்க. அங்கன்வாடி மையத்தில் ரீல்ஸ் வெளியிட்டவர் கைது. வேலூர்ல வெங்கடாபுரம் அங்கன்வாடி மையத்தில் ரீல்ஸ் வெளியிட்ட வழக்கில் சரண் என்பவர் உள்பட மூன்று பேர் கைது. அங்கன்வாடி மையத்தை மதுபான பார் போல் காட்சிப்படுத்தி ரீல்ஸ் வெளியிட்டதால் திமுக பிரமுகர் சரண் உட்பட மூன்று பேரை திமுக பிரமுகர் சரண் உட்பட மூன்று பேரை சத்துவாச்சேரி போலீசார் கைது செய்தனர். அங்கன்வாடினா இந்த பால்வாடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நினைக்கிறேன். இந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த பால்வாடிக்கெல்லாம் அனுப்புவாங்க பாருங்க, அந்த இடத்த இவங்க ரீல்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரி ஒயின் ஷாப்பா மாத்தி வச்சிருக்காங்களாமா. அது பெரிய இஷ்யூவா மாறி அவங்க மேல வழக்கு பதிவுலாம் செஞ்சு இப்ப கைது செஞ்சிருக்காங்க. கைது செய்யப்பட்டவர்கள திமுக பிரமுகர் சரண் அவர்களும் இருந்திருக்காரு. எப்படி காங்கிரஸ்க்கு முதல் எதிரி அவங்களுடைய வாயா இருக்கோ, அதே மாதிரி திமுகவுக்கு அவங்களுடைய முதல் எதிரி இந்த திமுக காரங்க தான். திமுக காரங்க பண்ற ஒரு சில விஷயங்கள் தான் திமுகவுக்கு எதிராகவே மாறி போய் கிடக்குது. இதெல்லாம் எப்போ இவங்க நிறுத்த போறாங்களோ தெரியல. கடைசியாக இந்த நியூஸ் கடை பாருங்க.
ஹேமந்த் சோரன் இடைக்கால ஜாமீன் கோரிய மனு தள்ளுபடி. மக்களவை தேர்தலில் பரப்புரை மேற்கொள்ள இடைக்கால ஜாமீன் வழங்க கோரிய ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் மனுவை தள்ளுபடி செய்தது உச்ச நீதிமன்றம். நில அபகரிப்பு வழக்கில் ஹேமந்த் சோரன் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ளார். ஆக்சுவலா இதே மாதிரியான ஒரு காரணத்தை சொல்லிட்டு தான் நம்முடைய டெல்லி முதலமைச்சர் இந்த தொடர்பாட்ட கட்சியினுடைய தலைவர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஜாமீன் கேட்டிருந்தாரு. அவருக்கு ஜாமீன் கிடைச்சிச்சு. ஆனா பாவம் சோரன் அவர்களுக்கு தான் சோகமாயிடுச்சு, அவருக்கு ஜாமீன் கிடைக்கவே இல்லை. ஸோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.